வணக்கம் நண்பா, welcome back to Harish Info Tamil. வர்ற வியாழக்கிழமை கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம சன் டிவில என்னென்ன ஸ்பெஷல் ஷோ, என்ன புது படங்கள் போட போறாங்கங்கிற அதிகாரப்பூர்வ லிஸ்ட் இதோ. வாங்க விறுவிறுன்னு வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு விடியற்காலை 6 மணிக்கே பூண்டி மாதா தரிசனம் நிகழ்ச்சியோட ஒரு டிவைன் வைப்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்து காலையில 8 மணிக்கு செல்லமே செல்லமேன்னு ஒரு ஜாலியான ஷோ இருக்கு. இதுல நம்ம Sun TV சீரியல் நட்சத்திரங்களும் குட்டி சுட்டிகளும் சேர்ந்து பண்ற சேட்டை வேற லெவல்ல இருக்க போகுது. டான்ஸ், பாட்டுன்னு காலையிலேயே களை கட்ட போகுது. அப்புறம் 9 மணிக்கு எங்க கிட்டேயே வா, டைட்டிலே கெத்தா இருக்குல்ல. இதுல ஜூனியர்ஸ்க்கும் சீனியர்ஸ்க்கும் நடுவுல நடக்கிற போட்டி தான் ஹைலைட். முக்கியமா அந்த குட்டி பையன் செஞ்சிடுவேன்னு சொல்ற டயலாக் எல்லாம் வெறித்தனமா இருக்கு. சோ காலையில 9 மணிக்கு வயிறு வலிக்க சிரிக்க ரெடியா இருங்க. இப்போதாங்க அல்டிமேட் மேட்டருக்கு வரோம். காலையில 10 மணிக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்ச மெகா ஹிட் மூவி எந்திரன் போடுறாங்க. நீங்க ரஜினி ஃபேனா இருந்தா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டி த ரோபோவோட அந்த மேக்ஸ் சவுண்டும் ஸ்டைலும் சான்ஸே இல்ல. கடைசியா மதியம் நல்லா சாப்பிட்டுட்டு 3:30 மணிக்கு நம்ம சூர்யா நயன்தாரா நடிச்ச Mass Engira Masilamani படம் போடுறாங்க. வெங்கட் பிரபுவோட அந்த ஜாலியான பேய் படம் ஃபேமிலியோட உட்கார்ந்து பாக்குறதுக்கு செம்ம என்டர்டைன்மெண்டா இருக்கும். சோ மச்சீஸ், இதுதான் இந்த வருஷம் சன் டிவியோட கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் லிஸ்ட். காலையில 6 மணில இருந்து ஈவினிங் வரைக்கும் நான் ஸ்டாப் கொண்டாட்டம் தான். இதுல நீங்க எதை பார்க்க வெயிட்டிங்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.
வணக்கம் நண்பர்களே, இது உங்களுக்கான உண்மையான தகவல் சேனல் Harish Info Tamil.
இந்த சேனல்ல வதந்தி இல்ல, உண்மையான தகவல் மட்டுமே.
நாள்தோறும் நடக்கும் விஷயங்கள் எளிய தமிழ்ல நேர்மையாக சொல்லப்படும்.
கிளிக்குக்காக பொய் இல்ல, பயனுள்ள தகவல் தான் எங்களோட அடையாளம்.
இந்த சேனல் நான் பேசுறதுக்காக இல்ல, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு தான்.
கடினமான விஷயங்களையும் ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கிறோம்.
உண்மை பேசுறது எளிதல்ல, ஆனா அதுதான் நம்ம வழி. நீங்க கொடுக்கிற ஆதரவே இந்த சேனலோட சக்தி.
தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம வளர்ச்சிக்கான முதல் படி.
தமிழ்ல தகவல், தமிழ் மக்களுக்காக.
இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா நிச்சயம் தொடருங்க. டிரான்ஸ்கிரிப்ஷன். இந்த பயணம் இன்னும் தொடரும் உங்களோட ஆதரவோட.